கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டத்தில் அன்னை இந்திரா காந்தி பிறந்த நாள் விழா எஸ்.ஐ.ஆர். நடவடிக்கைக்கு எதிராக உறுதிமொழி. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் சார்பில் முன்னாள் பிரதமர் அன்னை இந்திரா காந்தியின் பிறந்த நாள் விழா இன்று மாவட்டம் முழுவதும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளுடன் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கிருஷ்ணகிரி அருகே உள்ள காட்டிநாயனப்பள்ளி கிராமத்தில் பொதுச் செயலாளர் பாண்டுரங்கன் தலைமையில் நடைபெற்ற இந்திரா பிறந்த நாள் விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் மாவட்ட காங்கிரஸ் தலைவர் மற்றும் பொதுக்குழு உறுப்பினர் எல். சுப்பிரமணியன், மாவட்ட பொருளாளர் உமர் ஆகியோர் கலந்து கொண்டு அன்னை இந்திரா காந்தியின் திரு உருவச்சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் அனைவரும் இணைந்து எஸ்.ஐ.ஆர். நடவடிக்கைக்கு எதிராக உறுதிமொழி எடுத்தனர். இந்திய தேர்தல் ஆணையம் கொண்டு வந்துள்ள எஸ்.ஐ.ஆர். நடைமுறை தமிழக மக்களின் வாக்கு உரிமையை பாதிக்கும் விதமாக இருப்பதாகக் கூறிய காங்கிரஸ் நிர்வாகிகள், அதற்கு எதிராக ஜனநாயக உரிமைகளை பாதுகாக்க உறுதியெடுத்தனர். விழா நிறைவில் கிராம மக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த கவுன்சிலர் ராதாகிருஷ்ணன், வட்டாரத் தலைவர் ஜாக்கப், நகர தலைவர் யுவராஜ், பன்னீர்செல்வம், கண்ணன், யாதவராஜ், அன்பரசன், மாணிக்கம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.